வணக்கம் உறவுகளே, இன்றைய செய்திகளின் தொகுப்பு. வடக்கு கிழக்கு மக்களுக்கு புதியதொரு அரசியல் தீர்வு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி. திருகோணமலை விகாரை விவகாரம் அரசாங்கத்திற்கு சவால் விடுத்த நாமல் ராஜபக்ஷ. ரணில் விக்ரமசிங்கவிற்கு பேரிடியான அறிவிப்பு, மேல் நீதிமன்றத்துக்கு மாற்றப்படும் வழக்கு. சாரதி அனுமதி பத்திர கட்டணங்களில் மாற்றம். பிரான்ஸ் மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி. வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதனால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அந்த கட்சி பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற போதே மேற்கண்டவாறு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக பிரதேச மட்டத்தில் எதிர்கொள்ளும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அபிவிருத்தி தேவைகள் குறித்தும் இந்த சந்திப்பில் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அத்தோடு மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியல் அமைப்பொன்றின் அவசியம் குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. தமிழ் கட்சி பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு அந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி குறிப்பிட்ட அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இனவாதத்திற்கு எதிராக அரசாங்கம் மேற்கொள்ளும் எந்த ஒரு தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒத்துழைப்பு வழங்க தயாராக உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அங்கு தெரிவித்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரையில் இருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் அரசாங்கம் தெளிவான விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். புத்தர் சிலையை அதன் பாதுகாப்பிற்காக வெளியே கொண்டு சென்ற போது பிக்குகளை தாக்கியது யார் என்று நாங்கள் கேட்டோம். அரசாங்கம் அந்த கேள்விக்கான பதிலை இன்னும் வழங்கவில்லை. இந்த நிலையில் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் srilanka பொதுஜன பெரமுன தொடர்புடைய அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான பொது நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு அதனுடைய விசாரணை ஒரு மாதத்திற்குள் முடிக்கப்படும் என சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். அதன்படி குறித்த விவகாரம் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என சட்டமா அதிபர் நேற்று கோட்டை நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவிற்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குமாறு மனு மூலம் விடுத்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் இவற்றை நீதிமன்றத்திற்கு வழங்கியுள்ளார். இருப்பினும் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவின் வழக்கறிஞர்கள் வழக்கு விசாரணை விரைவாக முடிக்கப்படும் என்று அரசு தரப்பு நீதிமன்றத்தில் தெரிவித்ததை தொடர்ந்து தங்கள் கட்சிக்காரருக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை நீக்குவதற்கான கோரிக்கையை மீளப்பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கை அரசாங்கம் மோட்டார் வாகன போக்குவரத்து சட்டத்தின் கீழ் புதிய விதிமுறைகளை வெளியிட்டு இலங்கை குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகளுக்கான சாரதி அனுமதி பத்திர கட்டணங்களை திருத்தியுள்ளது. இந்த திருத்தப்பட்ட கட்டண விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு அன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டு நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த அறிவித்தலின்படி ஏற்கனவே வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கும் இலங்கை குடிமகன் ஒருவர் அதனை இலங்கைக்கு மாற்றுவதற்கான கட்டணம் ரூபாய் முப்பதினாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே வகையினரின் வெளிநாட்டு பிரஜைகளுக்கான கட்டணம் ரூபாய் அறுபதினாயிரம் ஆகும். மேலும் வெளிநாட்டு பிரஜைகளுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணம் ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் எனவும் அதனை புதுப்பித்தல் அல்லது மீள வழங்குவதற்கான கட்டணம் பதினையாயிரமாகவும் திருத்தப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அரசின் புதிய அறிவிப்பின்படி வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாடு முழுவதும் மில்லியன் கணக்கான வீடுகளுக்கு சொத்து வரி உயர்த்தப்பட உள்ளது. நகராட்சிகளுக்கான நிதி ஒதுக்கீட்டில் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் கணக்கீட்டு முறையே இந்த உயர்வுக்கு காரணமாகும் என்று அந்நாட்டு நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒவ்வொருவரும் சராசரியாக அறுபத்தி மூன்று யூரோ வரை கூடுதலாக சொத்து வரி செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் பிரான்ஸ் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக எங்கள் செய்தித்தளத்தை பின்தொடருங்கள். எங்கள் செய்தித்தளத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே.